Yezhavadhu Naal நிகழ்ச்சி மீண்டும் தொடர்கிறது, தொடர்ந்து பேசலாம். Delhi யில் சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய அலுவலகத்தில் வந்து சிபிஐ சோதனையிட்டிருக்கு.
ம்
சிபிஐ அதிகாரிகள் கொடுக்குற விளக்கம் வந்து அவருடைய முதன்மை செயலாளர் ராஜேந்திர குமாரனுடைய அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை தேடுவதற்காக வந்திருக்கோம்னு சொல்றாங்க. நான் அரவிந்த் kejriwal வந்து அருண் ஜேட்லி சம்பந்தப்பட்ட ஊழல் வழக்குகள் சம்பந்தப்பட்ட கோப்புகளை தேடுவதற்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு இவர் சொல்றாரு.
ம்
ஸோ எது உண்மை, இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் ரேட் பண்ணல, பன்னெண்டு இடத்துல ப்ளே பண்ணியிருக்காங்க. என்ன ரெக்கவர் பண்ணியிருக்காங்க? நாலாயிரம் டாலர். இது பெரிய அமௌண்ட்டாக. ரெண்டு லட்சம் வந்து இப்போ கேஷ் எடுத்திருக்காங்க. இது வந்து நாலு வருஷமாக நான் அஞ்சு மாதமாக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. இல்லை என்றைக்கு ரெய்ட் பண்ணுறாங்க? காலங்காத்தால் போய் ரெய்ட் பண்ணுற போது சொல்லிட்டு போக முடியாது, சர்ப்ரைஸ் ரெய்டாக தான் இருக்கணும். காலங்காத்தால் போய் பண்ணியிருக்காங்க. ஏன் பண்ணாங்க? முந்தின நாள் என்னாச்சு, ஒரு ஸ்லம்மில் போய் அந்த குளிர் இப்போ வந்து பயங்கரமாக இருக்குது, அவங்க எல்லாரையும் வெளியேற்றி எல்லாம் பண்ணி இதுக்கு ரயில்வே ரயில்வே போய் பண்ணியிருக்காங்க.
டெமாலிஷ் பண்ணிருக்காங்க.
அது என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாலும் அங்கே people are angry with government. அதுக்கு கெஜ்ரிவால் சொன்னால் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இது சென்ட்ரல் Government பண்ணியிருக்காங்க, ரயில்வே மினிஸ்டர் பண்ணியிருக்காங்க, நான் தடுக்க தான் சொன்னேன், அவங்க முடியாதுன்ட்டாங்க, ரீஹாபிலிட்டேட் பண்ணுறது ஒன்றும் பண்ண முடியலன்ட்டாங்க. அந்த இதில் வெறுப்பில் தான் வந்து இப்போ அவன் மேலே போய் பண்ணியிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, டெஃபினட்டாக அது ஒரு சான்ஸ் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன சொல்லலாம்னா, நீ வந்து ஊழலை எதிர்த்து வரேன்னு சொல்ல இவர் வந்து எப்படி அப்பாயின்ட் பண்ண? இவர் பேரில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அப்பாயின்ட் பண்ணும்போது அவர் பேரில் ஒரு என்கொயரியும் கிடையாது, வெறுமை ஒரு ஊழல் குற்றம் சொன்னதுனால வந்து அவர் இது பண்ண முடியாது. அவர் வந்து அப்பழுக்கற்ற தலைவர் இது ஆஃபீஸர் தான், எங்களுக்கு எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். வேணும்னு எங்கள் Government ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பிஜேபி ஹேரஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ரீசன் என்னென்னா, இவங்க வந்து இவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது, நீ ஒரு ஒருத்தர் ஊழல்னா நீ நீ ஊழல் நானும் ஊழல் சொல்கிறது ஆன்சர் இல்லைங்கிறார். நான் என்ன சொல்கிறேன், யாராக இருந்தாலும் சரி ஊழல் அவரும் ஃபேஸ் பண்ணட்டுமே, ஜெய்ட்லி ஏன் ஃபேஸ் பண்ணுறாரு? ஏன்னா அருண் கீர்த்தி ஆசாத் சொல்கிறார், நான் இது ஒன்றும் புதுசு இல்லை, ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். டிடி அந்த கா இது கிரிக்கெட் போர்டில் வந்து ஊழல் நடந்திருக்கு, இந்த ஃபிரோஷா கோட்லா Government நடத்துறதுல வந்து ஊழல் நடந்திருக்கு, ஓஎன்ஜிசிஎல்னு ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணியிருக்காங்க, அந்த டாக்குமெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. இது என்கொயரி பண்ணால் அதையும் என்கொயரி பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? ஜெய்ட்லி ஆஃப்டர் ஆல் அவரும் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்திருக்காங்க, அவர் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது? அது வந்து பொலிட்டிக்கல் அரசியலாக தான் பண்ணால் கூட பரவாயில்ல, ஆனால் அது பார்லிமெண்ட்டை நிறுத்துமான்னு கேட்குறாங்க. இதுக்காக வெளியில் பண்ணிக்கோங்க, ஏன்னா முக்கியமான பில்லெல்லாம் இருக்குது, இதை போய் அதில் போய் பண்ணணுமாங்கிறத விஷயம்.
ஓகே.
அது வந்து யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அது அதான் நேஷனல் ஹெரால்டு காலேஜில் கூட என்ன பண்ணாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட நாளைக்கு போய் அவங்க இது பண்ண போகிறாங்க, சாட்டர்டே அன்றைக்கி போக போகிறாங்க, இஷ்யூ பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. இது எந்த ஒரு முக்கியமான பில்லெல்லாம் இருக்குது, ஜிஎஸ்டி இந்த பாஸ் பண்ண லெவலில் வந்துடுது. ஸோ அதனால் பார்லிமெண்ட்டை தடுக்காமல் அவங்க பேசினாங்கன்னா ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ ஊழலை எதிர்த்து பெரிய ஸ்லோகன் முன் வச்சு ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய அரவிந்த் kejriwal அவர்கள், ஸோ இப்போ Rajendra Kumar மேலே ஊழல் வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க குற்றச்சாட்டு எழுப்பும்போது இவர் உடனே அருண் ஜேட்லி மேலேயும் ஊழல் வழக்கு இருக்கு அந்த கோப்புகளுக்காக அப்படின்னு சொல்லி இது ஒரு பிளேம் கேம் மாதிரி போற மாதிரி தோன்ற மாதிரி இருக்கு. அது இல்லாமல் டைரக்டா வந்து நரேந்திர மோடி அவர்களை வந்து ரொம்ப கடும் சொற்களால இவ்வளவு கோவப்பட்டு பேசுறதை நம்ம இப்போதான் முதல் தடவையா பாக்குறோம்.
ஆமா,
நம்ம மீடியால ரொம்ப ஓப்பனா வந்து பேசுறாரு. ஸோ அவரோட இந்த அப்ரோச் இல்லை எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்ல நிச்சயமா இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலோட எக்ஸ் கலீக்ஸான பிரசாந்த் பூஷனே கூட அதை வந்து கண்டெம் பண்ணிருக்காங்க. Rajendra Kumar மேலே பிரைமா ஃபேஸ் ஏதோ ஒரு இது இருக்கும்போது அவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்க கூடாது. அவர் மேலே என்கொயரி வரும்போது ஒரு ஐ மீன் ஊழலை எதிர்க்கிற ஒரு அரசியல்வாதியா நிச்சயமாக அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அது he should have allowed it அப்படிதான் நான் நினைக்கிறேன். அப்போ இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் ட்ரமாட்டைஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. இல்லை நிச்சயமா வந்து முராரி சார் சொன்ன மாதிரி ஒரு அரசியல் இருக்கலாம், இந்த டெமாலிஷனோட அது லிங்க் ஆயிருக்கலாம், எல்லாமே இருக்கு. But Arvind Kejriwal would have made it better by cooperating. At criticise பண்ணலாம், அவருடைய சந்தேகங்களை வெளிப்படுத்திருக்கலாம். அதே நேரம் இவ்வளோ ஹை பிட்ச் இதை வந்து கிரிட்டிசிசம்ஸை வந்து அவர் சொல்லியிருக்க வேணாம், பர்சனல் லெவலில் டார்கெட் பண்ணிருக்க வேண்டாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
Okay.
And he should be clean. ஏன்னா அவர் Rajendra Kumar மாதிரி ஒரு ஐ மீன் அவர் வந்து he seen as ரொம்ப அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தப்போ உண்மையாகவே ஒரு ஏஜென்ட் ஆஃப் சேஞ்சாக தான் ஆல்மோஸ்ட் இந்தியா முழுக்க பார்த்தாங்க. அப்போ வந்து அவர்கிட்ட இருந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு வந்து இன்னும் அதிகமாக கூடுதலாக இருக்கு. அதுக்கேற்ற அளவில் அவர் நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இது வந்து இப்போ பர்சனல் கேம் மாதிரி, I mean personal blame game மாதிரி போயிட்டு இருக்குறீங்களே. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய சப்போர்ட் இல்லைன்னா அந்த நற்பெயரானது இதனால ஏதாவது பாதிக்கப்படும் இந்த இஷ்யூக்கு அப்புறம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் என்ன சொன்னார்னா, சரி நான் பேசினது சரியாக இல்லாமல் இருக்கலாம், அந்த வார்த்தைகள் பிரயோகம் பண்ணது இன்அப்ரோப்ரியேட்டாக இருக்கலாம், but government action was inappropriate. Our apologise பண்ணியிருக்கலாம், வந்து சைக்கோபேத்து அப்படின்லாம் சொல்லியிருக்கக்கூடாது ஒரு பிரைம் மினிஸ்டர் எதாக இருந்தாலும். நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ நடந்த பிரைம் மினிஸ்டர் ஏன் பேசுகிறேன்? அவன் கத்துறவங்ககிட்ட போய் தண்ணி கொடுக்குறாரு, வழக்கம் கொடுக்க வேண்டாமா?
ஆமாம்.
நான் எல்லாத்துக்குமே நான் பேசணும்னா அப்போ எதுக்கு தான் இருக்காங்க? உங்களை வந்து குற்றச்சாட்டு சொல்கிற போது இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, திடீர்னு சிபிஐ போய் போகுமா? கேஜ் டைகர்னு அவங்களே சொல்லிட்டாங்க, இது சுப்ரீம் கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க, இது சாரி கேஜ் பேர்டுன்னு. திடீர்னு போகிறான்னா அதுதான் டைம் யாரும் சொல்லிட்டா போவாங்கங்கிறாங்க. இது வந்து it's not a good argument. பண்ணியிருக்காங்க, இவர் சொல்கிற மாதிரி இவர் அப்பாயின்மெண்ட்ல அவர் சொல்கிற அவங்க சொல்கிற ஆர்குமெண்ட் தான். அந்த டைமில் அவர் பேரில் வந்து ஊழல் ஒரு பெண்டிங் என்கொயரி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து முன்னாடி இருந்ததுக்கும் எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. அஞ்சு மாதம் இருந்தது, அப்போ பண்ண வேண்டியதானே. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து எல்லாமே அவர் இருந்திருக்காங்கல்ல, அப்படி ஏதாவது என்கொயரி இருந்ததுன்னா பண்ண. இப்போ எனக்கு என்ன தோன்றதுன்னா, இவருக்கு முன்னாடி ஒரு Principal Secretary அவர் முன்னாடி ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து சென்ட்ரல் Government டுக்கு ரிவேட் பண்ணிட்டாங்க. அவர்கிட்டேருந்து கம்ப்ளைண்ட் வாங்கி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. எப்படியா அந்த Government டில் வந்து ஹேரஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. அவர் தான் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பார், இவர் பேரில் இந்த மாதிரி சார்ஜஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அது கரெக்டாக வந்து ஏப்ரலில் அவர் வந்து கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நடக்கிறது ஆறு மாதம் கழித்து நடக்கிறது. ஆறு மாதத்தில் இது என்ன இருக்குது, ஒன்றும் பண்ணவே இல்லை. ஒரு விதமான ஸ்டெப்ஸை திடீர்னு போய் ரெய்டுன்னு ஒரே சைமல்டேனியஸாக பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஏதாவது பண்ணாங்களா, சம்மன் பண்ணாங்களா, ஒன்றுமே கிடையாது.